அதிமுகல என்ன நடக்கு? செங்கோட்டையனை இயக்குறது யார்?
ஹரித்வார் போறாங்கிறாரு. ஹரித்வாருக்கு போயிட்டு நிர்மலா சீதாராமனே அமித்ஷாவையோ சொல்லட்டா, மொன்னைங்களே மொன்னைங்களே மொன்னைங்களே, கோவத்துல தான் சொல்றேன். The battle is fought in the mind of Edappadi Palaniswami and Mithun Palaniswami. Directly அவங்கள்ட்ட தான் அந்த டாம் டிக்கன் ஹரி இங்க ஒரு வெப்பு நடத்திட்டு அது ஓடுறதுக்கு ஆயிரத்தை பேசக்கூடியவன், சர்வே நடத்திட்டு அதை பேசக்கூடியவன், பத்திரிகை நடத்திட்டு அதை பேசக்கூடியவன் பற்றிலாம் அதற்காக தான் நீங்க வந்தீங்க. தொண்டர் உணர்வெல்லாம் நீங்க.
Matrukural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
அதிமுகல என்ன நடக்கு? செங்கோட்டையனை இயக்குறது யார்?
செங்கோட்டையனை இயக்கிறது யாருன்னா எவிடன்ஸ் வேணும். இன்னைக்கு எவிடன்ஸ் கிடைக்கலாம். ஹரித்வார் போறாங்கிறாரு. ஹரித்வாருக்கு போயிட்டு அங்க
ராமரை வழிபடுவேன்னு சொல்லி அமைதியாகணும், என்னுடைய மன திருப்திக்கு போறேன் அப்படின்னு இருக்காரு.
அங்க அதோட வந்துட்டாருன்னா அவருக்கு பின்னாடி பாஜக இல்லைன்னு அர்த்தம்.
ம்.
நிர்மலா சீதாராமனே அமித்ஷாவையோ யாரையோ பார்த்துட்டு வந்துட்டாருன்னா பாஜக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இப்ப ஓபிஎஸ் என்டிஏ விட்டு வெளியேறிட்டார்.
ம்.
மோடி வரும்போது அப்பாயின்மெண்ட் கேட்டாரு, கிடைக்கல.
ம்.
தினகரனுக்கு அதான் நிலைமை.
ம்.
ரெண்டு பேரும் வெளியேறிட்டாங்க. ரெண்டு பேரும் சாதாரண ஆட்களா?
இல்ல.
ஒருத்தர் முதல்வர், ஒருத்தர் முதல்வரே கமாண்ட் பண்ணவர்.
ம்.
டெல்டா டு அப்பர் சவுத்து இந்த ஏரியாவுக்குள்ள முக்குலத்தோர் கம்யூனிட்டிக்குள்ள அவங்க செல்வாக்கானவங்க, லீடர்ஸ்.
கண்டிப்பா.
லீடர்ஸ். நீங்க வந்து முத்துராமலிங்க தேவருக்கு இதுன்னு பேசுனதுனால எடப்பாடிக்கு அங்க நாடார் ஓட்டு என்னமோ வராது சுத்தமா. அவன் கேடிகே தங்கமணி தான் இதை கொண்டு வந்தாருன்னு முத்துரமேஷ் நாடார் தெளிவாக கேட்குறாப்புல.
ம்.
அதே மாதிரி தேவேந்திர குல வேளாளர்கள் முத்துரமேஷ் நாடார் தான் போஸ்டர் இதோட நிற்கிறார். தேவேந்திர குல வேளாளர் களத்திலே ஏதாவது பண்ணால் கலவரம் வருங்கிற லெவலுக்கு ஜெயலலிதா, ஸ்டாலின் யாருமே முடிவெடுக்க முடியாத ஒரு விஷயம்.
ம்.
அதுல இவர் வந்து டெஸ்பரேட்டா சிங்கிள் டிஜிட்டுக்கு டெபாசிட் போன பிறகு ஏதோ 4 பேர் இவருக்கு எதிராக செங்கோட்டையன் சப்போர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு மக்கள் நலனை பற்றி கவலைப்படாமல் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அடுத்து தேவேந்திர குல வேளாளர்கள் முத்தரையர்கள் பெரும்புடு முத்தரையர் பேர் வைக்கணும்னு உண்ணாவிரதம் இருந்தான். இவருக்கு தெரியுமா?
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவர் அதுக்கு புரிஞ்சிருக்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
வஉசி பேர் வைக்கணும், வஉசி தியாகம் பட்டேலோட குறைஞ்சதான்னு வஉசி தரப்புல அதை கிளைம் பண்றாங்க. ஸோ இதற்கு பல கிளைம் பல சமூகங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்குள்ள இவர் வந்து ஜெயலலிதாவே முடிவெடுக்க முடியாம, ஸ்டாலின் முடிவெடுக்க முடியாம, கலைஞர் முடிவெடுக்க முடியாம, இதுல ஒரு முடிவெடுத்தா கலவரம் வரும்னு பாண்டியன் நெடுஞ்செழியன் பேர் வைங்க, தேவேந்திரர்களுக்கும் தேவர்களுக்கும் நாடார்களுக்கும் கோனாருக்கும் எல்லாத்துக்கும் தமிழ் முஸ்லீம்களுக்கும் எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு பாண்டிய நெடுஞ்செழியன், பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் ஒன்று தமிழ் தேசிய கருத்தியலுக்குள்ள வந்து seeman சொல்றாரு. மீனாட்சி அம்மன் பேர் வைக்கணும்னு RSSல உள்ள ஆளுங்க சொல்றாங்க. எந்த பேருமே வைக்காத ஒரு இடத்துக்குள்ள இவரு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்க்கும் தினகரனுக்கும் பயந்து ஒரு பொலிட்டிக்ஸ் பண்றாரு. அப்போ அந்த ஒரு ஜாதி தான் அங்க இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஊடகத்துல பேசக்கூடிய சொல்லட்டா மொன்னைங்களே மொன்னைங்களே மொன்னைங்களே, கோபத்துல தான் சொல்றேன். அங்க நிறைய ஜாதி இருக்காங்கப்பா, நிறைய டிமாண்ட்ஸ் அங்க இருக்கு. இது தெரியாமலே இங்க வந்து ஒவ்வொருத்தரும் பேரையும் சொல்லி தான் நம்ம அடிக்க வேண்டியது இருக்கு. பட் முக்குலத்தோர் பொலிட்டிக்கல் வைப்ரண்ட் கம்யூனிட்டி அவங்க காமராஜருக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாப்புல, பசும்பொன் தேவர் தவிர்த்த அவங்க ஜெயலலிதாவுக்கு பேக்கிங் கம்யூனிட்டியாக இருந்தாங்க. அதெல்லாம் வேற விஷயம். பட் அங்கே உள்ள அரசியல் களம் எடப்பாடி வந்து பன்னீருக்கும் தினகரனுக்கும் பயந்து சொன்னதில் இந்த ஜாதிகள் எதிர்ப்பை இவர் இப்போ வாங்கி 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 கட்டியிருக்கிறார். இதுதான் உண்மையான நிலைமை. தேவேந்திர குல வேளாளர்லாம் கொதிக்கிறாங்க. பசும்பொனுக்கு இது பரமக்குடிக்கே இப்போ செப்டம்பர் 15 அதிமுக வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க இதை பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நீ ஜெர்க் ரியாக்ஷன், டெஸ்பரேட்டாக எடப்பாடி பண்ண ஒரு ரியாக்ஷன். மற்ற ஜாதிகள்லாம் எடப்பாடி எந்த லீடர்ஷிப்புக்கும் தகுதி இல்லாத ஒரு ஆளுங்கிற முடிவுக்கு அதில் வந்திருக்கிறாங்க. காரணம் டிடிவி ஓபிஎஸ் இவங்களுக்கு பயந்து எடப்பாடி இதை சொல்லியிருக்கிறார். சரி, சுப்பிரமணிய சாமி கேட்டார் இல்லையா, அப்ப நீங்க தானே சீஃப் மினிஸ்டரா இருந்தீங்க, ஏன் பேசாம இருந்தீங்க? அதுக்கு அதுல ஒரு முடிவு எடுத்தா தென் மாவட்டத்திலே பெரிய கலவரம் வரும். அந்த இதுல ஒரு பொறுப்பான ஒரு சிஎம் பேசலாமா? ஏதோ 4 பேர் வந்து ஒரு சொல்லுங்கன்னு சொன்னா ஒரு பொறுப்பு வேண்டாமா? நாட்டில் என்ன நடக்கும்? உங்கள்கிட்டயும் உளவுத்துறை இருந்து உங்கள்கிட்ட உளவுத்துறையில் உள்ள ஆட்கள் இப்பவும் உங்கள்கிட்ட இருப்பாங்க. அதை நீங்க பொறுப்பு வேணுமா வேண்டாமா? அப்ப நீங்க வேற இன்னொரு கான்ட்ரவர்சி இல்லாத ஒரு இடத்துக்கு கூட பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதுன்னு சொன்னா கூட அது பிரச்சனை இல்லை. இது கான்ட்ரவர்சியான இடம், உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த அளவுக்கு நீங்க தினகரனையும் ஓபிசியும் கண்டு பதறி போய் நிற்கிறீங்க.
இல்லை, இப்போ நாடார்கள் ஓட்டு இழந்துட்டாரு. அதே போல நீங்க சொல்றீங்க தேவர்களுடைய அது ஒரு நிம்மதிக்காக நம்பிக்கைக்காக, அதாவது ஓபிஎஸ்ஸையும் தினகரனையும் வெளியேற்றினதுனால ஒரு நம்பிக்கைக்காக இந்த ஒரு வேடை விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு காலையில கருணாஸ் அவர்கள் வந்து அதிமுகவை அழிப்பதற்கு வேறு யாரும் வேண்டாம், எடப்பாடியே போதும் அப்படின்ற ஒரு அறிக்கையை விட்டுருக்காரு. அவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவர் தான்.
அகமுடையார் சமூகத்தை சேர்ந்தவர் என் நண்பர் தான் பாப் கருணாஸ்.
இது எப்படி பாக்குறீங்க இதை?
அவர் திமுக கூட்டணியில் இருப்பார். திமுக கூட்டணியில் அவருக்கு வந்து சொல்லப்போனால் அகமுடையார் லீடர்ஸ் வந்து திமுக கூட்டணியில் கம்மியாக தான் இருக்கிறார். முக்குலத்தோர் பேனரில் அகமுடையாரான கருணாஸுக்கு ஒரு எம்எல்ஏ டிக்கெட் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் கொடுத்தாங்க, எம்எல்ஏ ஆனார். மீண்டும் அவர் எம்எல்ஏ அதுக்குள்ள வாய்ப்புகள் திமுக கூட்டணியில் இருக்கத்தான் செய்யுது.
செங்கோட்டையனுடைய அந்த செப்டம்பர் 5 பிரஸ் மீட்ல நான் ஏற்கனவே 2024 பாஜக கூட கூட்டணி வைங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி திரு செங்கோட்டையன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். இன்னைக்கு வந்து காலையில ஊடகங்கள் வந்து delhi பயணத்திற்கு திட்டமிட்டு இருக்கார் அப்படிங்கும்போது அவருடைய பிரஸ் மீட்ல அவர் சொல்லும்போது, நான் கோயிலுக்கு போறேன், ராமரை வழிபட போறேன், அமைதிக்காக போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ராமர் அதே போல 2024 பிஜேபி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது செங்கோட்டையன் அவர்கள் பிஜேபியை விரும்புகிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் delhi யில முகாமிட்டு இருக்கும் போது ஏதாவது தலைவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவருடைய பேச்சு ஃபுல்லாவே பிஜேபி அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்கும் போது.
செங்கோட்டை மட்டும் இல்லை, யார் இப்போ பிஜேபி வெறுக்கிறா?
ம்
மோடி சந்திக்க வாய்ப்பில்லாத ஓபிஎஸும் டிடிவி தான் வெறுக்கிறாங்க. அது ஓபிஎஸ்க்கு வந்து நியாயமான விஷயமா கூட நான் பார்க்கல.
ம்
இதுதான் அங்கே நடக்குது. அத்தனை பேரும் பிஜேபிக்கு ஆதரவாக தானே இருக்காங்க. கேபி முனுசாமி பிஜேபி ஆதரவு, சிவி சண்முகம் பிஜேபி ஆதரவு.
ம் ம்
யார் பிஜேபிக்கு எதிராக குரல் கொடுக்குறா?
இப்போ இங்க ஒரு கேள்வி என்ன எழுதுனா, 2014 இந்தியா முழுவதுமே வந்து மோடி அலை அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல மோடியா லேடியா அப்படின்னு 2014 தமிழ்நாட்டில் செல்வி ஜெயலலிதா அம்மையார் வந்து கேட்ட கேள்வி மோடியா லேடியா அப்படின்னு. அதுல வந்து இங்க 37 சீட்டு ஜெயிச்சாங்க. அந்த நேரத்துல கூட இங்க மோடி அலை ஆகலை அப்படிங்கும்போது அதை பார்த்த தொண்டர்களுடைய மனநிலை இன்னைக்கு வந்து தலைவர்கள் எல்லாம் நீங்க சொன்னது மாதிரி விரும்புறாங்க பிஜேபி அப்படின்னாலும் அடிமட்ட தொண்டர்கள் இந்த பிஜேபியுடைய கூட்டணியையோ வாக்களித்த, அதாவது காலம் காலமாக அதிமுகவுக்கு வாக்களித்த எம்ஜிஆர் பிரிவிலிருந்து வாக்களித்த தொண்டர்கள் இந்த கூட்டணியை விரும்பல அப்படிங்கிறத நம்ம சில கள நிறுவன ஆட்களை சொல்றாங்க. அப்படிங்கும்போது இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்?
இதை தம்பி கருத்தை தானே பாய் 24 ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு.
ம்
உங்களை மாதிரி அன்பு சகோதரர்கள் கருத்தை தானப்பா எடப்பாடி சொன்னாரு.
ம்
பாஜகவோட சேர்ந்தா சிஎம் ஆக முடியாது, 18% கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு எதிராக போயிடும். நான் 2021 நான் தோக்க காரணம் அவங்க தான், 2006 அம்மா தோக்க காரணம் பாஜக கூட்டணி தான் சொன்னாரா இல்லையா? ஏன் போய் போய் சேர்ந்திருக்காரு? ரவீந்திரன் டீமு, அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன், பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு seeman சொன்னது. நிர்மலா சீதாராமன் கொஞ்சம் புரோக்கர்கள் தெரியுமாங்க, அவன் இல்லை நிர்மலா சீதாராமன், நிர்மலா சீதாராமன் கான்மேன் இல்லை, நிர்மலா சீதாராமனோட சப்போர்ட்டர்னு சொல்லிட்டு போலியா தெரியக்கூடிய சீட்டிங் பார்ட்டிஸ் அல்ல நிர்மலா சீதாராமன், ஆடிட்டர் குருமூர்த்தி, இவங்க எல்லாம் சீமான நிதிஷ்குமார் மாதிரி சிஎம் கேண்டிடேட் ஆக்கிடுவாருங்கிறதுக்காக ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறதுக்கு தன்னோட 2024 மக்களவை தேர்தலில் கூட்டணி வேண்டான்னு ஒரு சட்டமன்ற தேர்தலில் வந்திருக்கிறாரு.
ம்
எங்க பாராளுமன்றத்திலே மைனஸ் என்ன பாஜக, சட்டமன்றத்தில் எப்படி பிளஸ் ஆயிரும்?
ம்
அப்ப புரியுதா உங்களுக்கு? தொண்டர்கள் அது இதெல்லாம் மேட்டர் இல்லை. ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறதுக்கு அண்ணாமலைக்கு அதிரடியில இருந்து காப்பாத்துறதுக்கு உள்ள வந்திருக்காரு. இதுதான் உண்மை. நாங்க அதுல ஏமாந்துட்டோம், அல்லது எங்க கருத்து எடுபடலை. அவரை தனியா விட்டு 13-15% தள்ளணும்னு சொல்லும் போது அவரே உள்ள வந்துட்டாரு. அது எங்களுக்கு ஏமாற்றம். ஆனா மீண்டும் சீமானை காட்டி அவர்கிட்ட the battle is fought in the mind of Edappadi Palaniswami and Mithun Palaniswami. Directly அவங்கள்ட்ட தான் அந்த ஃபைட்டை நான் பண்றேன். சீமானை காட்டி மீண்டும் அவங்கள்ட்ட அந்த சீட் பேரத்துக்கு நான் இது பண்றேன். டாம் டிக்கன் ஹரி இங்க ஒரு வெப்பு நடத்திட்டு அது ஓடுறதுக்கு ஆயிரத்தை பேசக்கூடியவன், சர்வே நடத்திட்டு அதை பேசக்கூடியவன், பத்திரிகை நடத்திட்டு அதை பேசக்கூடியவன் பற்றிலாம் எனக்கு கவலையே இல்லை. எடப்பாடிக்கு மனசுக்குள்ள அந்த போராட்டத்தை நான் பண்றேன். The battle is fought in the mind of Edappadi Palaniswami. ஐயா, நீங்க இப்ப 24ல மோடி பிரதமர்னு சொல்லும் போது வரும்போது சொன்னது என்ன? இப்போ சட்டமன்ற தேர்தலில் ரெலவன்ஸே இல்லைன்னு சொல்லக்கூடிய பிஜேபி கிட்ட ஏன் வந்து நிற்கிறீங்க? ravindran duraisamy டீம் பிஎம்ஓவை பயன்படுத்தி பெரியார் மண்ணில் பெரியாரை மண்ணுன்னு சொன்ன குருமூர்த்தியை பயன்படுத்தி, பெரியார் மண்ணில் பெரியாரை மண்ணுன்னு சொன்ன சீமானுக்காக நிர்மலா சீதாராமனை பயன்படுத்தி, அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் உள்ள அந்த ஒருத்தர் இருந்தாதான் இன்னொருத்தர் சர்வை பண்ண முடியும் பொலிட்டிக்ஸ்லங்கிற, எடப்பாடி வீழ்த்தினாதான் அண்ணாமலை நிற்க முடியுங்கிற அந்த உணர்வை பயன்படுத்தி சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணி என்டிஏக்கு நிதிஷ்குமார் மாதிரி கொண்டு வந்துருங்கிற அதற்காக தான் நீங்க வந்தீங்க. தொண்டர் உணர்வெல்லாம் நீங்க 2024 பேசி முடிச்சிட்டீங்க. இன்னும் அந்த உணர்வெல்லாம் நீங்க அதை நீங்க மறுத்தும் பேசல, உங்களுக்கும் தெரியும். ஸோ ரெண்டாவது இடத்தை தக்க வைக்கிறதுக்குள்ள வந்திருக்கீங்க.